பிரித்தானிய அரசாங்கத்தால கொண்டு வரப்பட்ட புதிய சட்டங்கள், புதிய மாற்றங்களை தொடர்ந்து பல்வேறு விதமான அழுத்தங்கள் இங்க வேலை செய்யறவங்க மீது பிரயோகிக்கப்படுகிறது. ஏற்கனவே வெளிநாடுகளில் இருந்து உள்நாட்டிற்கு வேலைக்கு ஆட்கள் எடுக்க முடியாது, இல்ல ஆட்கள் எடுப்பதற்கான புதிய கட்டுப்பாடுகள், விசா கட்டணங்கள் அதிகரிப்பு, இன்னும் ஒரு பக்கம் சிஓஎஸ் வழங்கும் போது அந்த சிஓஎஸ்க்கான கட்டணம் அதிகரிப்பு போன்ற பல்வேறு விதமான சட்டங்கள் யூகேல மாறி இருக்கு. வெளிநாட்டிலிருந்து உள்நாட்டுக்கு வேலைக்கு வாரவங்களை தான் இது கட்டுப்படுத்துமா, இல்ல யூகேல இருக்கிறவங்களுக்கும் இதனால சிக்கல்கள் ஏற்படுமா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு விவாதமே யூகேல பல்வேறு விதமான தளங்கள்லையும் பல்வேறு நிறுவனங்களுக்கு இடையிலையும் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். லிங்க்டின் போன்ற மிக பிரபலமான தளங்கள், இன்டீட் போன்ற தளங்களை நீங்க எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்க வியாபாரம் செய்யக்கூடிய அல்லது யூகேல ஒரு நிறுவனத்தை வச்சு நடத்தக்கூடியவர்கள் பலரும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இதுல மிக முக்கியமான ஒரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, எண்ணெய் அதிகரிப்பின் காரணமாக யூகேல பல்வேறு இடங்கள்ல வேலைக்கு ஆட்களை எடுப்பதை நிறுத்தி இருக்கிற அதே வேளையில ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களையும் வேலையை விட்டு அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைய நாள் பத்திரிகைகள் மற்றும் இணையதளங்களை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, டெஸ்கோ நிறுவனம் ஒரு முக்கியமான அறிவித்தலை வெளியிடுகிறது. இந்த டெஸ்கோ நிறுவனம் அறிவிக்கிற அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு சொன்னா, அவர்களுடைய லாபம் பல்வேறு மடங்குகளால் பெருகி இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்றதையும் அவங்க அறிவித்திருக்காங்க. இதே நேரம் வருடம் ஒன்றிற்கு யூகேக்குள்ள வர வேண்டியவர்கள் அல்லது வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவது தொடர்பான புதிய ஒரு சட்டம் அறிமுகப்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோ மற்றும் சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. யூகேல உங்களுக்கு தெரியும், பல்வேறு விதமான சட்டங்கள், வரிகள், எண்ணெய் எல்லாம் மாற்றம் பெற்றதுக்கு பிறகு வேலைகள்ல இருந்து அனுப்பப்படுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது. இதுல மிக முக்கியமாக பல்வேறு நிறுவனங்களுடைய தலைவர்கள் பல்வேறு இணையதளங்கள்ல அவர்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. இதன் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இவங்கள பலரையும் வேலையை விட்டு நிறுத்துவதற்கு சட்டம் இடம் கொடுக்காது. எம்ப்ளாயி ரைட்ஸ் பில் அப்படின்ற ஒரு பில்லும் இதனோடைய சேர்த்து அறிமுகப்படுத்தப்பட்டதுனால எம்ப்ளாயியை வந்து ஒரு காரணம் இல்லாமல் இடைநிறுத்த முடியாது. வரி அதிகரிக்கிறது இல்ல எண்ணெய் அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு காரணத்திற்காக ஒருவரை வேலையை விட்டு நிறுத்த முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் யூகேல இருக்கிறது. இதனால அதிக அளவிலான நிறுவனங்களும் நிறுவனங்களுடைய உரிமையாளர்களும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், இது லேபர் அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு மாற்றம், அந்த மாற்றத்துக்கான வாக்குறுதியை அவங்க வழங்கவில்லை. அவர்கள் அரசியல் ரீதியாக வெற்றி பெற்றதற்கு பிறகு மக்களால தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை செய்யறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு பல்வேறு தளங்களையும் முன்வைக்கப்படுறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இதுல சில நிறுவனங்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய எம்ப்ளாயீஸினுடைய ஒர்க் ஹவர்ஸை குறைப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு பேரிடியாக அமைந்திருக்கிறது. யூகேல உள்நாட்டுல இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒர்க் ஹவர்ஸ் குறைக்கப்பட்டு அதற்கு ஏற்றாற்போல் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. இதன் மூலமாக அதிகரிக்கப்பட்ட என்ஐயிலிருந்து ஒரு விதமாக கம்பன்சேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த நிறுவனங்களுடைய தலைவர்கள் அறிவிக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதுல மிக முக்கியமாக இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லணும் என்ன அப்படின்னு சொன்னா, ட்ரம்பினுடைய உடனடி அதிரடி தீர்வாக கொண்டு வரப்பட்டிருக்கிற வரி விதிப்பின் காரணமாகவும் யூகேயினுடைய இந்த எம்ப்ளாய்மெண்ட் வெகுவளவில் பாதிக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஐரோப்பிய நாடுகளுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி யூகே பல்வேறு விதமான பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. கார் உற்பத்தி, அலுமினியம் மற்றும் காரினுடைய உதிரிப்பாகங்கள் உட்பட பல்வேறு விதமான தொழிற்சாலைகள் யூகேல இருக்கு. இந்த வரிகள் அதிகரிக்கப்பட்ட காரணத்தினால இந்த தொழிற்சாலைகள்ல பலதும் மூடப்படுகிறது. ஏற்கனவே யூகேல இருக்கிற பல தொழிற்சாலைகள் இந்தியாவிற்கு மாற்றப்படுவதற்காக பேச்சுவார்த்தையில இந்த வருட ஆரம்பத்தில் இருந்ததையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. யூகேல உற்பத்தி செலவு அதிகம் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்க, இன்னும் ஒரு பக்கம் சட்ட மாற்றங்களால ஒரு எம்ப்ளாயியை வைத்திருப்பதற்கான சட்டங்கள் மிக சிக்கலாக இருக்கிறது. திறமையானவர்களை யூகேக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா முப்பத்தெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சம்பளம் கொடுக்க வேணும் அப்படின்ற பல்வேறு காரணங்களின் அடிப்படையில நிறுவனங்கள் அல்லது தொழிற்சாலைகள் இந்தியா போன்ற மற்ற நாடுகளுக்கு மாற்றப்படுறதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதன் காரணமாக பல்லாயிரக்கணக்கானவர்களுடைய வேலைகள் பறிபோகிறது அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்பட்டது. யூகேல இருக்கிற மிக முக்கியமான பிரபலமான நிறுவனங்கள் இப்போ சொல்ற ஒரு கருத்து எதுவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அதிகப்படியான எம்ப்ளாயீஸை நாங்கள் வேலையை விட்டு நீக்கிறதோட சேர்த்து இதுல இருக்கிற பலருக்கும் வேலைக்கான மனுத்தியாலங்களை குறைத்து அதை ஷிஃப்ட் பேசிஸா மாற்ற போகிறோம். இதனாலையும் இன்னும் ஏஐ மூலமான புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வரது மூலமாகவும் இதை ஓரளவுக்கு செய்யலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. டெஸ்கோ நிறுவனம் நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்களை வேலையிலிருந்து நீக்கிய பிறகு இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது மில்லியன் பவுண்ட்ஸ் வரையில இவங்களால லாபம் ஈட்டக்கூடியதாக இருந்ததாகவும் இது மிகப்பெரிய அளவிலான ஒரு லாபமாக இருக்கிறது. வேலையிலிருந்து ஆட்குறைப்பு செய்திருந்தாலும் கூட இந்த லாபத்தை எட்ட முடிந்திருப்பதானது மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சொல்லி டெஸ்கோ நிறுவனம் சொல்லியிருக்கிறது. டெஸ்கோ மட்டும் கிடையாது, பல்வேறு ரீட்டைல் இண்டஸ்ட்ரி, சூப்பர் மார்க்கெட்ஸ், இன்னும் ஃபுட் செயின்ஸ் உட்பட பல இடங்கள்லையும் இந்த ஒரு ரெசிஷன் போகிறது, டெர்மினேஷன்ஸ் நடக்கிறது அப்படின்ற ஒரு சிக்கலான அதே நேரம் கவலைக்குரிய விஷயமும் சொல்லப்படுகிறது. நண்பர்கள்ல பல பேர் வந்து ஃபேஸ்புக்லையும் சரி இன்ஸ்டாகிராம்லையும் சரி தொடர்பு கொண்டு கேட்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, வேலை கிடைக்கிறதா, வேலை கிடைக்குமா, ஸ்கில் ஒர்க்கரா வந்திருக்கேன், இப்போ எனக்கு வேலை போயிடுச்சு, இன்னும் ஒரு வேலை எடுக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வியை தொடர்ச்சியாக முன் வச்சுட்டு வராங்க. வேலை எடுக்கலாமா அப்படின்ற கேள்விக்கான பதில் அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் ஒரு எண்ணம் அல்லது ஒரு நம்பிக்கை எங்கேயாவது இருந்து நமக்கு ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்றதுதான். ஆனால் யூகேனுடைய கரண்ட் சுச்சுவேஷனை பார்க்கும்போது ஸ்பான்சர்ஷிப்போட வேலை கிடைக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயமாக இருக்கிறது. ஸ்பான்சர்ஷிப் இல்லாமல் பிரித்தானிய குடியுரிமை பெற்றவர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான காலப்பகுதியாக இருக்கிறது. எதிர்வரும் ஆண்டுல இருந்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் யூகேல புதிய ப்ரொஜெக்ட்ஸ் வரப்போகிறது. ஐரோப்பாவினுடைய மிகப்பெரிய தீம் பார்க் வரப்போகிறது அப்படின்ற காரணங்களால புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட இதுவும் இன்னும் பேச்சளவுல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால நான் ஆரம்பத்திலே ஒரு வீடியோல சொன்ன மாதிரி வேலை வாய்ப்புகள் இல்லை, வேலை வாய்ப்புகள் குறை அப்படின்ற காரணத்தினால இருக்கிற வேலையை தக்க வச்சு கொள்றதுக்கான என்னென்ன முயற்சிகள் செய்யலாம், என்னென்ன நடவடிக்கைகளை நாம செய்யலாம் அப்படின்றத கொஞ்சம் ஆராய்ந்து உற்று நோக்கினோம் அப்படின்னா இதுல ஓரளவுக்கு தப்பக்கூடியதாக இருக்கும். இதே நேரம் யூகேயை பொறுத்தவரையில யூகேல மக்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது, குடிபெயர்ந்து புலம்பெயர்ந்து வருபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது அப்படின்ற காரணத்தினால வருடம் ஒன்றிற்கு குறிப்பிட்ட அளவிலான மக்களை மாத்திரம்தான் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு புதிய பாலிசி அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்டிடியூட் ஆஃப் கவர்மெண்ட் மைக்ரேஷன் அப்படின்ற ஒரு அமைப்பு சொல்லி இருக்கிறது. இதன் மூலமாக ஒரு வருடத்திற்கு இத்தனை பேருக்கு மேல யூகேக்குள்ள எடுக்க மாட்டோம். அது ஸ்கில் ஒர்க்கரா இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, வேறு வழிகளில் வந்திருந்தாலும் சரி, குறிப்பிட்ட ஒரு தொகைக்கு மேலால யூகேல ஆட்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு பாலிசி இப்போது அவசியமாகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பாலிசி இப்போ இல்லை அப்படின்ற காரணத்தினால்தான் மக்கள் தொகை அதிகமாகிக் கொண்டே வருகிறது, ஸ்கில் லேபர்ஸ் குறைஞ்சிட்டே வராங்க. ஆனா இந்த மக்கள் தொகை அவர்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உண்மையாகவே வேலை வாய்ப்பு தேவைப்படுபவர்கள், வேலை தேவைப்படுபவர்களுக்கு வேலைகளை வழங்க முடியாம இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் அவங்க முன்வைக்கிறாங்க. இதே நேரம் ஸ்டூடெண்டா வாரவங்களுக்கு கூட படித்து முடித்ததுக்கு பிறகு பிஎஸ்டபிள்யூ போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் நிலைமை, பற்றாக்குறை இருக்கு அப்படின்றதையும் இந்த அமைப்பினர் சுட்டி காட்டியிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல பிஎஸ்டபிள்யூ எடுக்க முடியுமா அப்படின்றது குறித்து மேக் அட்வைசரி கமிட்டி ஒரு முக்கியமான தீர்மானத்தை மேற்கொள்ள போகிறது அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. பிஎஸ்டபிள்யூ தூக்குவார்களாக இருந்தால் யூகே இன்னும் அட்ராக்டிவ் குறைந்த ஒரு இடமாக மாறும். ஸ்டூடெண்ட்ஸ் யூகேக்கு வருவதற்கு ஆட்டம் காட்ட மாட்டாங்க. இதுவும் பொருளாதார ரீதியாக பிரித்தானியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக விழுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இது எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, யூகேல வந்தவங்க வேலை எடுக்கிற ஒரு சந்தர்ப்பமும் இருக்கு, வெளிநாட்டில இருந்து வேலையோட வாரவங்களும் இருக்கு அப்படின்றது அது ஆளுக்காள் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொருவர் மாறுபடும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் நீங்க உருவாக்கலாம். இந்த வேலை வாய்ப்புகள் அப்படின்னும் போது அப்ளை பண்றது எப்படி, எந்தெந்த தளங்கள்ல அப்ளை பண்ணலாம், இந்த ஷார்ட் லிஸ்ட் பண்றது எப்படி, எப்படியான ஒரு சிவியை நாம வச்சிருக்கணும் அப்படின்ற பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கான பதிலை இன்னும் ஒரு வீடியோல டீட்டெயிலாக நான் பேசலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ தொடர்ந்தும் வீடியோக்களை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சீங்க அப்படின்னா போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வீடியோக்களை தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. பழைய வீடியோக்களை போய் பாருங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.